Hi friends, welcome to Bemi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, 4 சென்டில் அமைந்திருக்கும் ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, பார்வதிபுரம் களியங்காடு ரோடில் வந்தீங்கன்னா மேலே பிள்ளையார் தெருவில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டின் விலை 62 லட்சம். இந்த வீடு பஞ்சாயத்து அப்ரூவல். வீட்டின் ஃப்ரண்டில் 13 அடி ரோடு. வீட்டின் கிரவுண்டு ஃப்ளோரில் கார் செட்டு, ஹால், ஒரு bedroom with attach bathroom, kitchen. Hall பெட்ரூமில் சீலிங் ஒர்க்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிச்சனிலிருந்து வீட்டின் பின்புறம் இறங்குவதற்கு வாசல் இருக்கு. கிச்சனில் கபோர்டு, குடோன் அமைச்சிருக்காங்க. ஹாலில் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஸ்டேர்கேஸ் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஹால், சிட் அவுட், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. ஹாலில் இருந்து வெளியே சைடு மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டேர்கேஸ் அமைச்சிருக்காங்க. ஹால் ரெண்டு பெட்ரூமில் சீலிங் ஒர்க்கு நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டின் ஒர்க்கு முக்கால்வாசி முடிவடைந்துள்ளது. மீதி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டின் பக்கத்தில் 2.75 சென்ட் ஃப்ளாட் இருக்குது. இந்த ஃப்ளாட் ஒரு சென்டின் விலை 7 லட்சம். இந்த ஃப்ளாட்டு வீடு பக்கத்தில் இருக்கும் பிளாட்டின் ஒரே ஓனர் தான். வீட்டையும் பிளாட்டையும் சேர்த்து வாங்க விருப்பம் உள்ளவங்க ஒன்றா வாங்கலாம். இல்லை வீடு மட்டும் வாங்க விரும்புவோருக்கு தனியாட்டும் வாங்கலாம். வீட்டின் விலை 62 லட்சம். மேலே பிள்ளையார் தெருவில் ஃப்ரண்டில் பெட்ரோல் பங்க், பொன்ஜெஸ்லி ஹாஸ்பிட்டல், சூப்பர் மார்க்கெட்டு எல்லா வசதியும் கொண்ட இந்த வீட்டையும் மற்றும் பிளாட்டை வாங்க விரும்புவோர் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends, thanks.